டிசிசி சேர்மன் அவர்களே, எங்களுடைய மாவட்டத்திலே நாங்கள் நீங்கள் எல்லாம் உட்கார்ந்திருந்து டிசம்பர் மாதம் எடுத்த ஒரு தீர்மானம் நடைமுறைக்கு வரவில்லை. மட்டக்களப்பு மாவட்டத்திலே நீங்கள் மண் அகழ்வு செய்யக்கூடாது என்று சொன்னீர்கள், இன்று மண் அகழ்வு நடக்குது. மீன்பிடி பிரச்சனை சம்பந்தமாக தீர்மானம் எடுக்கப்பட்டது, எந்த நடைமுறையும் இல்லை. அந்த வகையிலே எங்களுடைய மாவட்டத்துடைய பிரச்சனைகள் வீதிக்கு வரும் அளவுக்கு நீங்கள் விடக்கூடாது. வாள்வெட்டு குழுக்களுடைய அட்டகாசம் அதிகரித்திருக்கு. ஜனாதிபதியே சொன்னார், இந்த பாதாள உலகத்தினுடைய செயல்பாடுகள் மட்டக்களப்பிலையும் யாழ்ப்பாணத்திலையும் நடக்கலாம் என்று அவரே சொன்னார். මොකද අපි අහන ප්‍රශ්න වලට උත්තර දෙන්න බෑ. කිව්වේ බොරු, දැන් බොරු කියලා බලයට ඇවිල්ලා බොරුවෙන්ම දිගටම බලය කරන් යන්න බැරුව හිර වෙලා ඉන්න මාවට්ටங்களிலே பாரிய சிக்கல் இருக்கின்றது. இந்த சோலார் பேனல் சம்பந்தமாக சோலார் பேனல் நீங்கள் சோலார் பேனலுக்காக காணி ஒதுக்கும் பொழுது மிக கவனமாக அந்தந்த கிராமங்கள் இருக்கிற நிலத்தினுடைய எண்ணிக்கையை பார்த்து நீங்கள் வழங்க வேண்டும். கிரிட்டுக்கு அருகாமையிலே இருக்கிற காரணத்தினால சோலார் பேனலுக்குரிய அந்த நிலங்களை வழங்கினார். சோலார் பேனல் முக்கியம், சோலாவினுடைய உற்பத்தி முக்கியம். ஆனால் அவர்கள் சோலார் பேனலுக்கு அந்த நிலங்களை எடுக்கும் பொழுது அவர்கள் கட்டுவது சாதாரண கம்பெனியில் கட்டும் பொழுது அந்த பொழுது கட்டுற அந்த லீசிங் தொகை மட்டும்தான். இன்று எங்களுடைய வவுணதீவு பிரதேச பிரிவு எடுத்தால் அதில் ஈச்சந்தீவு கிராமத்தை எடுத்தால் ஈச்சந்தீவுல நிலமே இல்லை. ஈச்சந்தீவு கிராமம் வளர்றதுக்கு இனி வளர்ச்சிக்கான இடமே இல்லை. எங்களுடைய டிசிசி சேர்மன், எங்களுடைய அருண் ஹேமச்சந்திர கௌரவ பிரதி அமைச்சர் டிசிசி சேர்மன் இந்த சபையில் இருக்கிறார். எதிர்வரும் காலங்களிலே இந்த சோலார் பேனல் முக்கியமா இருந்தாலும் கூட சோலார் பேனலுக்கு நீங்கள் இந்த காணியை ஒதுக்கும் பொழுது அந்த சோலார் பேனல் கம்பெனி, இது அரசாங்கம் தான் செய்ய வேணும். நாட்டினுடைய நன்மைக்காக சோலார் பேனல் அவசியமா இருந்தாலும் அந்த பிரதேசத்தினுடைய நன்மையை பாதுகாக்கிறதும் அந்த பிரதேசத்தினுடைய அரசியல்வாதியுடைய பொறுப்பு. அந்த வகையிலே கௌரவ டிசிசி சேர்மன் இந்த சபையில் இருக்கிறபடியினால் எதிர்வரும் காலத்திலே இதையும் உங்களுடைய கரிசனையில் எடுக்க வேண்டும் என்றதை சொல்லி, அதே போலதான் இந்த துறைக்கு பொருத்தம் இல்லை, இந்த துறைக்கு சம்பந்தம் இல்லாவிட்டாலும் கூட டிசிசி சேர்மன் அவர்களே, எங்களுடைய மாவட்டத்திலே நாங்கள் நீங்கள் எல்லாம் உட்கார்ந்திருந்து டிசம்பர் மாதம் எடுத்த ஒரு தீர்மானம் நடைமுறைக்கு வரவில்லை. மட்டக்களப்பு மாவட்டத்திலே நீங்கள் மண் அகழ்வு செய்யக்கூடாது என்று சொன்னீர்கள், இன்று மண் அகழ்வு நடக்குது. எங்களுடைய ஹிஸ்புல்லா அமைச்சர் இருக்கிறார், எடுத்த தீர்மானம் எதுவும் நடைமுறையில் இல்லை அமைச்சர். மீன்பிடி பிரச்சனை சம்பந்தமாக தீர்மானம் எடுக்கப்பட்டது, எந்த நடைமுறையும் இல்லை. அந்த வகையிலே தயவு செய்து நீங்கள், என தெரியும் உங்களுக்கு கடும் பொறுப்புகள் இருக்கு, திருவண்ணாமலை மாவட்டத்தையும் பார்க்க வேணும், மட்டக்களப்பு மாவட்டத்தையும் பார்க்க வேணும். வெளிவிவகார அமைச்சருடைய பிரதி அமைச்சர் என்றபடியினால அடிக்கடி அவருடைய வேலை வெளிநாடு போறது என்றால் அவர் வெளிவிவகார அமைச்சர், அவர் வெளியிலே போனால் நீங்கள் ஆக்டிங் மினிஸ்டராக இருக்க வேண்டும். அந்த வகையிலே எங்களுடைய மாவட்டத்துடைய பிரச்சனைகள் வீதிக்கு வரும் அளவுக்கு நீங்கள் விடக்கூடாது. இன்று கூட காலையிலே பார்த்தா 6:50 ஒரு பாரிய போராட்டம் நடக்குது. வாள்வெட்டு குழுக்களுடைய அட்டகாசம் அதிகரித்திருக்கு. நேற்று 2 நாட்களுக்கு முன்பு ஜனாதிபதி பாதுகாப்பு அமைச்சருடைய
Honorable Rasamanickam, your time is up.
விவாதத்திலே குழுநில விவாதத்திலே பதிலளிக்கிறதுக்கு வருகை தந்த பொழுது ஜனாதிபதியே சொன்னார், இந்த பாதாள உலகத்தினுடைய செயல்பாடுகள் மட்டக்களப்பிலேயும் யாழ்ப்பாணத்திலேயும் நடக்கலாம் என்று அவரே சொன்னார். அவ்வாறான ஒரு சூழலிலே இன்று ஆரையம்பதிலே மக்கள் வீதியிலே இறங்கி போராட்டம் நடத்துகிறார்கள் வாள்வெட்டு குழுக்களுடைய செயல்பாடால. அந்த வகையிலே NPP அரசாங்கத்தால கிழக்கு மாகாணத்திலே நிர்வாகம் செய்ய முடியாவிட்டால் எங்களுடைய மூத்த அரசியல்வாதிகள் எல்லாம் இருக்கிறார்கள். ஹிஸ்புல்லா அமைச்சர் இருக்கிறார். நான் மூத்த அரசியல்வாதியா இல்லாவிட்டாலும் கூட நானும் 15 வருடங்கள் அரசியல் ஈடுபடுறேன். உங்களால கிழக்கு மாகாணத்துடைய எதிர்காலத்தை பார்க்க முடியாவிட்டால் எங்கள்கிட்டயாவது தாங்கள். ஏனென்றால் இந்த மாவட்டத்திலே பிரச்சனைகள் வீதிக்கு வரும் வரைக்கும் வேடிக்கை பார்த்து கொண்டு நாங்கள் இருக்க முடியாது. அந்த வகையிலே நான் கேட்ட ஏதாவது கேள்வி இருக்கு, මම අහපු ප්‍රශ්න මොන හරි ඒ වලට අද හරි පිළිතුරු හම්බ වෙයි, නැත්නම් මට පෙර කතා කරපු මන්ත්‍රීතුමී හරි ඒ ඇමතිතුමාලාගෙන් අහපු ප්‍රශ්න වලට පිළිතුරු ටිකක් හොයාගෙන මේ ලොබි එකේ හරි අරන් දෙන්න, නැත්නම් ඔබතුමී කිව්වා වගේ විපක්ෂේ ආයෙ හෙටත් ඇවිල්ලා අපි ඔය ප්‍රශ්නම තමයි අහන්නේ. මොකද අපි අහන ප්‍රශ්න වලට උත්තර දෙන්න බෑ. කිව්වේ බොරු, දැන් බොරු කියලා බලයට ඇවිල්ලා බොරුවෙන්ම දිගටම බලය කරන් යන්න බැරුව හිර වෙලා ඉන්න නිසා තමයි අපිට උත්තර දෙන්න බැරි.
Honorable Rasamanickam, could you please wind up?
බොහොම ස්තුතියි.